அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி இருபது ஆண்டுக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக ஆனி மாதத்தினுடைய கடைசி பதினைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது சிறு கால இடைவெளியில் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு குறுகிய காலகட்டத்தில் பார்க்கும்போது ஒவ்வொரு கிரகங்களும் தங்களுடைய நிலைகளில் மிகப்பெரிய அளவில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பு, கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, சேர்க்கை, பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையாக, அதுவும் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இவற்றில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அது பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா சாதகமான நிலைகளை கொடுத்தாலும் சில விஷயங்கள்ல ஏற்ற தாழ்வுகளையும் கொண்டிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு நீங்கள் சிந்தித்து செயலாற்றக்கூடிய வேண்டிய காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில விஷயங்கள்ல பொறுமையும் நிதானம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துலையும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். உடல் உபாதைகள் ஏற்படுதுன்னா உரிய மருத்துவரை அணுகி உரிய மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
எதிரிகளிடம் வந்து கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருப்பது அவசியமானதுங்க. அவர்கள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்கிறதுனால அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தங்களுடைய இலக்கில் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. பயணத்தின் போது உடல் ஆரோக்கியத்தையும் உடைமைகளையும் பத்திரமா பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகளை பேசும்போது சண்டை வராம பார்த்து கொள்ளுங்க. எந்த முடிவு எடுக்கும் போதும் உறவினர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள பாருங்க. காதல் உறவுலையும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தங்களுடைய உறவுல உண்மையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். கஷ்டமான நேரத்துல தங்களுடைய துணை தங்களுக்கு உறுதுணையாகவே இருப்பாங்க. இந்த காலத்துல தங்களுடைய குழந்தைகளால நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. மொத்தத்துல சொல்லணும் அப்படின்னா இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு கலவையான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் வேலை மற்றும் வியாபாரத்துல முன்னேற நல்ல வாய்ப்புகள் இருக்கும். ஆனா உடல் ஆரோக்கியம் கெடவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால வேலையுடன் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. இந்த நேரத்துல பருவகால நோய்கள் வரலாம். பழைய நோய் திரும்ப வந்து உங்களை தொந்தரவும் செய்யலாம். வண்டி ஓட்டும் போது கவனமாய் இருங்க.
அடிபட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூடுதல் எச்சரிக்கை உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு சென்று வேலை செய்ய நினைப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். நீதிமன்ற வழக்கு இருந்தா தங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் வரும். செல்வாக்குமிக்க ஒருவரின் உதவியால் அரசாங்க திட்டங்கள்ல சேர வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி இது இறுதி வரைக்கும் ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த நேரத்துல வந்து கொஞ்சம் துணைகளை வந்து உங்களுடைய காதலரின் தேவைகளையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. துணையை புரிந்து கொள்வது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தினர் உங்கள் முடிவுகளை வந்து பாராட்டவும் செய்வாங்க. இந்த காலகட்டத்தில் சில பல விஷயங்கள்ல வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் ஓரளவுக்கு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம், உறவுகள், வேலை விஷயத்துல கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அலட்சியம் வேண்டாங்க. எந்த வேலையையும் மற்றவர்களை நம்பி விடாம நீங்களே செய்ய முயற்சி பண்ணுங்க. குறிப்பா நீங்க கூட்டு வியாபாரம் செய்யறீங்க, இல்ல கூட்டு தொழில் பண்றீங்க, இல்ல கூட்டாக நாலு பேர் பார்ட்னரோடு சேர்ந்து ஒரு விஷயம் பண்றீங்க அப்படின்னா அதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம பண விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. எந்த திட்டத்துல சேர்வதற்கு முன்பாகவும் அதன் விதிமுறைகளை படிச்சுட்டு கையெழுத்திட பாருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல பிரச்சனைகள் வந்து வரலாம், கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. இந்த காலம் உடல் ஆரோக்கியத்தை நன்றாக வைத்துக்கொள்ள உணவு விஷயத்துல கவனமாக இருக்கணும். குடும்பத்துல தவறான புரிதல் காரணமா உறவினர்களுடன் சண்டையும் வரலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அதை சரி செய்ய நினைப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில நேரத்துல வந்து சூழ்நிலைகள் வந்து தங்களுக்கு சாதகமாகவும் மாற வாய்ப்புகள் இருக்கு. வீட்லையும் சரி வேலைகளையும் சரி அனைவருடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. வேலையில நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுதுங்க. இந்த காலகட்டத்துல கூடுதல் வருமானம் பெறணும் அப்படின்னா நீங்க கடின உழைப்பை போட வேண்டியதாகவும் இருக்க பெறலாங்க. வாழ்க்கை துணையுடன் சந்தோஷமாக நேரத்தை செலவிட வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆனா வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களின் உடல்நிலை தங்களை கவலைக்கு உள்ளாக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலம் கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில இருக்குங்க. ஆரம்பத்துல குடும்பத்திலையும் வேலையிலையும் அனைவருடைய ஆதரவு கிடைக்க பெற்றாலும் சரியான நேரத்துல நல்ல முடிவுகளையும் நீங்க எடுப்பீங்க. அதே மாதிரி தேர்வுக்கு நீங்க தயாராகுபவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல இது ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வேலை தேடுபவர்களுக்கும் வேலை மாற நினைப்பவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக கிடைக்க பெறுவீங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து காதல் உறவுல சில பிரச்சனைகள் வரலாம். உங்களுடைய காதல் கதையில மூன்றாவது நபரும் வரலாம். இதனால மன அழுத்தம் ஏற்படுங்க. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. சகோதரர் அல்லது சகோதரியுடன் சண்டை வரலாம். அதே மாதிரி இந்த இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொண்டீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தங்களால் சமாளிக்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர் ஒருவர் உங்களுக்கு வந்து உதவ உதவ வந்து முன்வரவும் செய்வாங்க. மேலும் பார்த்தோன்னா உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கை வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகளை பொறுமையுடன் கையாள பாருங்க. சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுப்பது அவசியங்க. கஷ்டமான நேரத்தில் தங்களுடைய துணை தங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாகவே இருப்பாங்க. அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஆரம்ப வேலைக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் மற்றும் உறவுகளில் கவனமோ கவனத்தோடு இருப்பது அவசியங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் அலட்சியமாக இல்லாமல் சிறு உபாதையாக இருந்தாலும் உடனே உரிய மருத்துவரை அணுக வேண்டியது அவசியமான ஒன்று. கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது வீட்டில் நன்மையை ஏற்படுத்துவதோடு ஒற்றுமையை அது பராமரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வேலைகளை நல்ல மாற்றத்தை உங்களால் உணர முடியுது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு எண்ணிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. அதே சமயம் வந்து உங்களுடைய தொழிலில் நீங்கள் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் சற்று கால தாமதமாகவும் பலருக்கும் கிடைக்கலாம். அதே மாதிரி கவனக்குறைவால் தொழிலில் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலம் ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமாக தென்பட்டாலும் கூட பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலும் மருத்துவ ரீதியாக செலவினங்கள் உண்டாகத்தான் செய்யும். பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வர வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் பொறுப்புகள் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் இல்லம் தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை சுமை அதிகமாக இருக்குங்க. அதனால திட்டமிட்டு பணிகளை பணியாற்ற பாருங்க. சிறு தவறுகளால பெரிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனத்தோடு இருப்பது, எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி உடன் பணி புரிபவர்களிடத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. உடன் இருப்பவர்களை முழுமையாக நம்பாம தானே முடிவை எடுக்கிறது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். சில பல சவால்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. அதே மாதிரி பண விஷயத்துல கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தடைபட்டிருந்த சுபகாரியங்கள் விரைவில் நடைபெறும். அதனால கவலைக்குள்ள தேவை கிடையாது. மேலும் பார்த்தோம்னா கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட துன்பத்திற்கும் துயரத்திற்கும் பட்ட அவமானத்திற்கும் தக்க பதிலடி கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் தங்களுக்கு கிடைக்கப்பெறும். யார் முன்னாடியெல்லாம் தலகுனிந்து நடந்தீர்களோ தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய சூழ்நிலையை இறைவன் தங்களுக்கு வழங்கவிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு இறைவனினுடைய பரிபூரண அருள் நிச்சயம் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால பட்ட துன்பங்களுக்கும் அதை விட குறிப்பாக சொல்லணும்னா பட்ட அவமானத்திற்கு தக்க பதிலடியை நீங்கள் நிச்சயம் கொடுப்பீங்க. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் மனம் தளர வேண்டாம், விரக்தி அடைய வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம். இந்த காலத்தில் உங்களுடைய கை சற்று ஓங்கி இருக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து புதிதாக எந்த ஒரு முதலீடும் செய்யாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா புதுசாக நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க, இல்லை பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் வந்து சிக்கலாகும், இல்லாட்டினா நஷ்டமாகும். அதனால் வந்து பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்வதோ இல்லை முதலீடுகள் தேவையில்லாத விஷயங்களில் ஆன்லைனில் முதலீடுகள் இல்லை மற்றவர்கள் சொல்கிறாங்க மூன்றாவது நபர் சொல் பேச்சு கேட்டு வேறு விஷயங்களில் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.